Hi friends, welcome to God Baby channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உளுந்தம் பால் வந்து எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பில் உளுந்தை வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு வேக விடணும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் குக்கரில் கூட வேக வைக்கலாம், இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் கூட வேக வைக்கலாம். ஆனால் நல்லா கொதிக்க விட்டு வேக விடணும். இந்த மாதிரி நல்லா வெந்தக்கப்புறம் ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்ச உளுந்தை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். உளுந்தே வந்து அதில் இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. கொஞ்சமாக நம்ம ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கூட சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதி வந்தக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். பால் நல்லா வெந்தக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு டம்ளர்லேயோ இல்லை ஒரு பாத்திரத்துலையோ நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது ரொம்பவே சத்து. நம்மளோட உளுந்தம் பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ செகண்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். ப்ரோட்டீன் பவுடர் தான். ஒரு கப் அளவு மூங் தால், அதாவது பாசிப்பருப்பை எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா பொன் நிறத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முழுசாக இருக்கிற முந்திரி பருப்பை நான் உடச்சி போட்டிருக்கேன்.
இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ அதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். கூடவே சில பொருட்களை சேர்க்க போகிறோம். ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். கூடவே நான் கொஞ்சம் கற்கண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா பவுட்ரு மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நைஸாக பவுட்ரு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரை 2 ஸ்பூன் அளவு சேர்த்து கூடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. தேவைப்பட்டால் நீங்கள் அதில் பால் சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு தேவையில்லை, நான் தண்ணி ஊற்றி நான் வந்து செய்கிறேன்னு செய்யலாம். இப்போ நல்ல கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு வடிகட்டியை வச்சு நல்லா வடிகட்டி குழந்தைகளுக்கு இது நீங்கள் கொடுக்கலாம். அது ரொம்பவே சத்தானது. அது கூட இந்த மூங் தால் வந்து குழந்தைகளுக்கு நல்ல கலர் கொடுக்கும், ஹேர் க்ரோத்தும் நிறையா இருக்கும். இப்போ நம்மளோட protein milk ready. Okay friends, இப்போ நம்ம தேர்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னென்னா பாதாம் கேரட் மில்க் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேரட்டை நல்லா துருவி வச்சுக்கணும். கூடவே வந்து 2 பாதாம் சேர்த்துக்கணும். ஊற வச்சு தோலை எடுத்து பாதாமை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு நம்ம சீவன கேரட்டும் பாதாமும் அந்த பாத்திரத்தை உள்ளே வச்சு நல்லா ஆவிலே வந்து வேக விடணும். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனை போகும். இப்போ இந்த கேரட்டும் பாதாமும் நல்லா வெந்துடுச்சு. வெந்தக்கப்புறம் ஒரு மிக்சியில் போட்டு நம்ம அதை ஃபைனாக அரைச்சிடுறோம். கூடவே வந்து ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம், இல்லை பவுடராக கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிடணும். நம்ம அரைச்சி வச்ச கேரட்டை வந்து நல்லா வடிகட்டி அதோட ஜூஸியை மட்டும் எடுத்துக்கணும்.
நல்லா வடிகட்டின கேரட்டை வந்து இப்போ நம்ம கொஞ்சமாக பால் எடுத்து அது கூட சேர்ந்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ இந்த பால் கூட ஒரு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட பாதாம் கேரட் மில்க் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.